ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ நியூவாக ஸ்டார்ட் பண்ணுற free online mehandi, online offline mehandi கிளாஸ்க்கு நீங்கள் எப்படி join பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில் தான் உங்களுக்கு நான் இதில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி நான் யாருன்னு உங்களுக்கு இன்ட்ரோ கொடுத்துறேன். என் பேர் கீர்த்தனா, நானும் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் வீட்டில் இருக்கேன். இந்த கிளாஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய பெண்கள் வந்து வீட்டில் இருந்து வேலைக்கு வெளியில் போக முடியல, ஏன்னா பிள்ளைங்களை பார்த்துக்கிற ஒர்க் இருக்குது அப்படின்றதுனால இந்த வந்து இந்த கோர்ஸ் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணோம். இந்த மாதிரி கைத்தொழிலை நம்ம தெரிஞ்சு வச்சுட்டோம்னா நம்ம வீட்டிலேருந்தே தாராளமாக சம்பாதிக்கலாம். அதுக்கான ஒரு முதல் படியாக தான் என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன பங்களிப்பு தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இந்த குரூப்பு இந்த கிளாஸ் நீங்கள் வந்து எப்படி join பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெலிகிராம் மூலம் தான். டெலிகிராம் மூலமாக ஏன் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, இப்போ நம்ம வந்து வாட்ஸ்அப்லேயே நம்ம பண்ணலாம். பண்ணோன்னா இப்போ நம்ம ஃபோன் ஸ்டோரேஜ் அதிகமாக இருந்து நம்ம இப்போ நிறைய கிளாஸஸ் வந்து நீங்கள் எனக்கு கண்டினியூஸாக நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும், நிறைய ஒர்க் இருக்கும். நீங்கள் ஃபோன் ஸ்டோரேஜ்னால் ஃபோட்டோஸ்லாம் டெலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் உங்களால் அதை திருப்பி எடுக்க முடியாது. இதே நீங்கள் டெலிகிராம்னா நீங்கள் உங்கள் ஃபோனை டெலிட்டே பண்ணாலும் நல்ல குவாலிட்டியோட அது லாங்காக வந்து அதுலேயே இருக்கும். நீங்கள் எப்போ வேணும்னாலும் நீங்கள் அந்த டவுட் வந்து அதில் பார்த்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்காக மட்டும்தான் உங்களுக்கு டெலிகிராம் நான் ரெஃபர் பண்ணுறேன். வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் வீடியோஸ் எல்லாத்தையுமே நீங்கள் யூடியூப் மூலமாக தான் பார்த்து வந்து நீங்கள் போட்டு எனக்கு டெலிகிராமில் சென்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணி அப்படி தான் நீங்கள் க கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதே ஆஃப்லைன்னா நான் டேரெக்டாக உங்களுக்கு என்னென்ன கிளாஸு அப்படின்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். இவ்வளோதான். என்னை நம்பி நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த கிளாஸை வந்து join பண்ணலாம். ட்ரஸ்டட் தான். உங்களை கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு மெஹந்தி ஆர்டிஸ்டாக மாற்ற வேண்டியது என்னோட கடமை. நம்பி தாராளமாக வரலாம். என்னோட வரப்போகிற என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஆல் the best. எனக்கு சப்போர்ட் பண்ணுற என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்குமே thank you.